சேலம் ஆத்தூரில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்கள் தொடர்பான வழக்கில் 4 வார காலத்திற்குள் பதிலளிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி ஆணையர் ஆகியோருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆத்தூரில் உள்ள காமராஜர் சாலையில் சட்டவிரோதமாக அனுமதியின்றி 12க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும் இந்த கட்டிடங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறும் வி. மணி என்பவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பழங்குடியின சாதி சான்றிதழ் வழங்குவது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நேரில் ஆஜராக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நீதிமன்றம் உத்தரவிட்டும் உமா என்பவருக்கு குருமென்ஸ் பழங்குடியின சாதி சான்றிதழ் வழங்காததை எதிர்த்து அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நேரில் ஆஜராக விளக்கமளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.